சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு பதிமூன்று இருபத்தி இரண்டு. முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவன் வசனத்தை கேட்கிறவனாயிருந்தும் உலக கவலையும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் வசனத்தை நெருக்கி போடுகிறதினால் அவனும் பலனற்று போவான். ஆமென். நம்ம வந்துட்டு இந்த நிலத்துடைய ஓமையை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். நிலம், விதை. அதில் முதல் நாள் பார்த்தோம், விதையை வந்து பிசாசானவன் உடனே என்ன செஞ்சுட்டு போகிறான், விதைத்த உடனே எடுத்துகிட்டு போயிடுறான். ஸோ அந்த இருதயம் எப்படிப்பட்ட இருதயம்னா, பிசாசுக்கு இடம் கொடுக்குற ஒரு இருதயமாக இருக்கிறதுனால வசனம் விதைக்கப்பட்ட உடனேயே அவன் வந்து என்ன செஞ்சிடறான், அந்த வசனத்தை எடுத்துக்கொண்டு போய் விடுகிறான் என்று நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக நம்ம பார்த்தது வந்துட்டு கற்பாறை உள்ள ஒரு இருதயம். அது எப்படின்னா, விதை விதைக்கப்பட்ட உடனே வளருது. ஆனால் வளர்ந்த உடனேயே வேர் உள்ள பற்றாமல் வளர்றதுனால ஏதாவது வசனத்தின் நிமித்தமாக ஏதாவது ஒரு பிரச்சனை போராட்டம் வந்த உடனே என்ன செய்கிறோம், கர்த்தரை விட்டு பின்வாங்கி போய்விடுகிறோம். அப்படிப்பட்ட ஒரு இருதயமாக அந்த இருதயம் காணப்படுகிறது. இன்னைக்கு இந்த தேர்ட் டைப்ல என்ன பார்க்கிறோம் பார்க்க போறோம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, பாருங்க, முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவன். அப்போ வசனம் வந்து முள்ளுள்ள இடங்கள்ல விதைக்கப்படுகிறது. அது வந்து அந்த முள் வந்து சேர்ந்து வளருது, வளர்ந்து அந்த வசனத்தை நெருக்கி போட்டுருது அப்படின்னு பார்க்குறோம். இங்கே முள் அப்படிங்கிறத ஆண்டவர் எதுக்கு அடையாளப்படுத்தியிருக்கிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, வ உலக கவலையும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும், இதுதான் முட்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அடையாளப்படுத்தி இருக்கிறார். அப்போ உலக கவலை, உலக பிரகாரமாக நம்மளுக்கு அநேக கவலைகள் உண்டு, அப்படிதானே? அப்போ அந்த கவலைகள் இந்த வசனத்தில் வ நம்ம வைக்கிற விசுவாசத்தை விட நம்ம அதிகமாக போகும்போது அந்த கவலைகள் இந்த வசனத்தை மேற்கொள்ள விடாமல் அந்த கவலைகள் என்ன செஞ்சிருதான், வசனத்தை மேற்கொண்டு நெருக்கி போட்டு விடுகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அடுத்ததாக பாருங்க, ஐஸ்வர்யத்தின் மயக்கம். இந்த உலக ஐஸ்வர்யத்தின் மேல ஒரு நாட்டம், அதை சம்பாதிக்கணும், சொத்து வாங்கணும், நகை வாங்கணும், இப்படியே நம்ம வந்து எய்ம் பண்ணி ஓடிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன செய்ய முடியாது, கர்த்தருடைய வார்த்தைகளில் வளரவும் முடியாது, நிலைத்திருக்கவும் முடியாது. ஸோ அந்த அந்த மாதிரி இருதயங்கள்லையும் தேவன் என்ன செய்கிறார், கர்த்தருடைய வார்த்தையை விதைக்கப்படுகிறது. ஆனாலும் இப்படிப்பட்ட முட்கள் உங்கள் இருதயத்தில் காணப்படும் போது, ஒருவேளை அது ஐஸ்வர்யத்தின் மயக்கமாக இருக்கலாம், அல்லது உலக பிரகாரமான கவலையாக இருக்கலாம். ஸோ கவலை, ஐஸ்வர்யம், இது ரெண்டை குறித்தும் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோட எனக்கு தெரியப்படுத்திருங்க, நான் பார்த்துக்கிறேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்பொழுது தேவ சமாதானம் நம்முடைய இருதயத்தை மூடும் என்றும் சொல்லி இருக்கிறார். இன்னொரு வார்த்தை சொல்லியிருக்கிறார், ஐஸ்வர்யம் விருத்தியாகும் போது உங்களுடைய பிஸ்னஸ், உங்களுடைய தொழில், உங்கள் வீட்டில் காரியங்கள், பொருட்கள், ஐஸ்வர்யம், பேங்க் பேலன்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் பெருக ஆரம்பிக்குதுன்னா அதன் மேலே அவங்க இருதயத்தை வைக்காதேயுங்கள் என்றும் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஸோ அந்த மாதிரி நம்ம இருதயத்தை அங்கே என்ன செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது ஐஸ்வர்யத்து மேலே. அப்படி ஐஸ்வர்யத்து மேலே வைத்தோம்னா அதுவே நம்மளுக்கு ஐஸ்வர்யத்தின் மயக்கமாய் மாறிவிடும். தங்கள் நம்முடைய கண்களை மயங்க பண்ணிவிடும். ஆண்டவர் பக்கம் திருப்பவே விடாது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு இருதயமாக நம்முடைய இருதயம் இருக்கவே கூடாதுன்னு ஆண்டவர் விரும்புகிறார். ஒருவேளை இன்றைக்கு இந்த இரண்டு காரியமும் நமக்குள்ள ஆண்டவருடைய வசனத்தை விட, ஆண்டவரை விட மேற்கொண்டு காணப்படுகிறதாய் நாம் காண்போமானால், இன்றைக்கே நாம் ஒரு தீர்மானம் எடுத்து அதை நம்முடைய இருதயத்தை விட்டு அகற்றுவதற்கு ஆண்டவர்கிட்ட ஹெல்ப் கேட்டு ப்ரேயர் நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னா கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். இப்படிப்பட்ட காரியங்கள் உங்கள் இருதயத்தை விட்டு அகற்றி போடுங்க. ஐஸ்வர்யம் என்று ஓடிக்கொண்டே இருக்கிறதா இருதயம்? அல்லது அதிக இம்பார்ட்டன்ஸ் அதுக்கு கொடுக்குறீங்களா? அல்லது உலக பிரகாரமான மற்ற கவலைகளுக்கு இடம் கொடுத்து இடம் கொடுத்து இடம் கொடுத்து ஆண்டவர் என்னால் தேடவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? இது ரெண்டையும் உங்களை விட்டு அகற்றி போடுங்க. கர்த்தருடைய வசனம் உங்களுக்கு ஏற்ற நேரத்தில் விதைக்கப்படும். அந்த வசனம் என்ன செய்யும்? வளர ஆரம்பிக்கும். இந்த முட்கள் இல்லாத பட்சத்தில் அந்த வசனம் அழகாய் வளர்ந்து பலன் கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ உங்கள் இருதயத்தில் காணப்படுகிற இந்த முட்களை நீக்கி போடுங்க. கர்த்தருடைய வசனம் உங்களை வாழ வைக்கும். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே எங்களுக்குள்ளாக காணப்படுகிற அநேக உலக கவலைகளையும் ஐஸ்வர்யத்தின் மயக்கங்கள் எல்லாவற்றையும் தேவன் வேரோடு அறுப்புண்டு போக பண்ணி உம்முடைய வசனமானது எங்கள் இருதயத்தில் விதைக்கப்பட்டு அது முப்பதாகவும் ஆண்டவரே அறுபதாகவும் நூறாகவும் பலன் கொடுக்கத்தக்கதாக தேவன் ஏசப்பா எங்கள் இருதயத்தை நீர் மாற்றும்படியாக, பண்படுத்தும்படியாக, பலப்படுத்தும்படியாக, ஸ்திரப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம். அப்படியே நீர் செய்கிற கிருபைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.